எத்தனை பேர் வலியில வந்திருக்கிறீங்க? வலியில வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தருகிற ஒரே ரேமா இதான். இதுக்கு அடுத்து உள்ள செய்தி உங்க தலையில ஏறுதோ இல்லையோ இல்லை, இது நன்மைக்கான வலி, இது மகிமைக்கான வலி. ஆமென், ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தாவீதின் வேதனை பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான். இந்த வலி எதற்கான வலி தெரியுமா? ஒன்றும் குறையாமல் சகலத்தையும் திருப்பி கொள்வதற்கான வலி. யோபுவின் வேதனை எதற்கான வேதனை தெரியுமா? இழந்த எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் பெற்றுக்கொள்ளும்படியான வேதனை. யோசேப்பின் வேதனை எதற்கான வேதனை தெரியுமா? கொடுக்கப்பட்ட தரிசனம் நிறைவேறுவதற்கான வேதனை. சிலுவையில் இயேசுவின் வேதனை, இயேசுவின் வலி எதற்கான வலி தெரியுமா? மனுக்குலத்தின் ரட்சிப்புக்கான வலி. அப்படி என்றால் என் வலிக்கு பின்னாக ஒரு காரணம் இருக்கிறது, என் வேதனைக்கு பின்னாக ஒரு காரணம் இருக்கிறது. அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளையும் அவருடைய யோசனைகளையும் அறியார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாகும்.
எல்லாரும் சொல்லுங்க, ஆனாலும் ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் நீங்கள் அழுது புலம்புவீர்கள். உலகம் அப்ப எதை பார்த்துட்டு இருக்கு? எப்படா இந்த வீட்டுல ஒரு அழுகை கேட்கும், என்னடா ஃபுல்லா துதியாவே இருக்கு, எப்போ ஒரு புலம்பல் கேட்கும்? உலகம் வெயிட் பண்ணிட்டே இருக்கு. நீங்கள் அழுது புலம்புவீர்கள். இயேசுவை கழுதை மேல ஏற்றி கொண்டு வரும்போது ஜனங்கள் எல்லாம் புகழ்ந்தார்கள். அவ்வளவுதான், உலகம் அப்படி அதை தாங்க முடியாம இருக்குது. இயேசுவை சிலுவையில் அடித்து இயேசு சிலுவையில துடித்து கொண்டிருந்த போது அவங்க முகத்துல எல்லாம் என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு. மூணே நாள் தான், மூணே நாள் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். ஆண்டவர் இந்த சத்தியத்தை சொல்றதுக்கு ஆண்டவர் இத்தனை மெய்ய போட்டீங்க.
மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவர் இங்க என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? நீ அழுவேன்னு சொல்ல வரல, நீ எதுக்காக அழுதியோ அந்த துக்கம். ஹalleluya, ஹalleluya, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாரு 21வது வசனம்.
ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால்
இங்கேயும் ஆண்டவர் பிரசவத்தை தான் கொண்டு வரார். ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற ஒரு வலி இருக்குன்னா அது ஒன்று நன்மைக்கான வலி இல்லைன்னா மகிமைக்கான வலி. கடந்த வாரத்துல கொஞ்சம் நான் பலவீனப்பட்டேன். இந்த வார்த்தை தான் ஆண்டவர் வந்து இங்கே ஃப்ரைடே பேசும்படிக்கு ஆண்டவர் ஃப்ரைடே பேசணும். நீங்க என்னை பலப்படுத்தி நிறுத்துவீங்க என்பது அடையாளம். எனக்கு வேர்டு வேணும், ரேமா வேணும். ஆண்டவர் ரேமா கொடுத்துட்டார். ஆமே. அப்பவே நினைச்சிட்டேன் இந்த ஃப்ரைடே எப்படியும் கர்த்தர் பேச வச்சிருவார் அப்படின்னு. ஆண்டவர் தான் செய்தி. தெரிந்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளை வாழ்க்கையில தேவன் ஒரு வலி அனுமதிக்கிறார்னா ஒண்ணு நன்மைக்கான வலி, இல்லைன்னா மகிமைக்கான வலி. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு. வலி ஜாஸ்தியா இருக்குன்னா நன்மை வெயிட்டா வரப்போகுதுன்னு அர்த்தம். ராபா கமா மா ஷேலே ரே ரி மா மா மா. ஹalleluya, ஹalleluya. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்திலே எங்களை கொண்டு வந்து விட்டீர். வேற எங்கேயுமே விட மாட்டார். அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லை.
நீரை கடந்து நாங்கள் மூழ்கி போகவில்லை.
உங்க கிருபை எங்களை விட்டு.
எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகல.
எல்லாரும் நல்ல கையை தட்டி சொல்லுவோம், எங்கள்
எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
குளோரி. ஆமென், ஹalleluya. 22வது வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார்,
அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள்.
இப்பொழுது துக்கம் யாரை பார்த்து சொல்றார்?
சீஷர்கள்.
துக்கம் அடைஞ்சு இருக்கிறவர்களை பார்த்து யார் சொல்றா?
இயேசு.
அப்போ துக்கம் அடைஞ்சிருக்கிறதை யார் பார்க்கிறா?
இயேசு பார்க்கிறார்.
இயேசு பார்க்கிறார். இப்படி பார்க்கிறார். இப்பொழுது நீங்கள் துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். இதை யார் பார்க்கிறா? இயேசு பார்க்கிறார். இப்படி பார்க்கிறார். என் ஆண்டவருடைய பார்வையினுடைய விசேஷம் என்ன தெரியுமா? நான் இருக்கிற நிலையும் பார்ப்பார், நான் இருக்க போகிற நிலையும் பார்ப்பார். ஆமென், ஹல்லேலூயா. என் ஆண்டவர் என்ன பார்க்கிறார்னு வைங்களேன், எப்படி பார்ப்பார்னு, இப்ப நான் என்ன, என்னுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, நான் இருக்கிற நிலையும் பார்க்கிறார், நான் இருக்க போகிற நிலையும் பார்க்கிறார். அப்படியே பார்க்கிறார், ஒவ்வொரு முகத்தையா பார்க்கிறார். இப்படி பார்த்துட்டு சொல்றார், நீ துக்கமாவே இருக்க அப்படி இல்லை, இப்பொழுது. அதனாலதான் ஒரு தேவ புள்ள ஒரு வேதனையில இருக்கும்போது என்னங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொன்னா, இப்போ அழுதுட்டு இருக்கிறேன், இப்போ அழுதுட்டு இருக்கிறேன். இங்க ஆண்டவர் பாருங்க, இப்பொழுது துக்கம் அடைந்து இருக்கிறீர்கள். அடுத்து சொல்றார், நான் மறுபடியும் உங்களை பார்ப்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை
ஒருவனும்,
ஹல்லேலூயா, உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து அதன் அர்த்தம் என்ன?
உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான்.
உலகம் கொடுக்கிற துக்கத்தை நான் எடுத்து போடுவேன், ஆனா நான் கொடுக்கிற சந்தோஷத்தை ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.